Thinakkural பத்திரிகையின் தரம் ஐந்து மாணவர்கள் கௌரவிப்பு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டு புள்ளிக்கு மேல் பெற்ற யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண கல்வி பணிப்பாளர் திரு தி ஜான் குயின்ரஸ் அவர்களும், சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண வலய கல்வி பணிப்பாளர் திரு பி ரவிச்சந்திரன் அவர்களும் கலந்து மாணவர்களுக்கான கௌரவத்தினை வழங்கியிருந்தனர். ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்காக இக்கௌரவிப்பு நிகழ்வானது ஒழுங்கு செய்யப்பட்டிருந்ததுடன் பல பாடசாலையின் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தினக்குரல் பத்திரிகையின் சமூக செயற்திட்டங்களான கருணைப்பாலம் மற்றும் கல்விக்குரல் என்பன பாரிய பணிகளை தாயகத்தில் மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கல்விக்குரல் செயற்திட்டத்தின் ஊடாக தரம் ஐந்து பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான மாதிரி வினாத்தாள்களை தயாரித்து பாடசாலைக்கு வழங்கி வருவதுடன் அப்பரீட்சையில் வெற்றியீட்டும் மாணவர்களுக்கான கௌரவத்தினையும் தினக்குரல் பத்திரிகை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
பெற்றோர்களே, ஆசிரியர்களே, அதிபர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கம். ஆண்டாண்டு காலமாக இந்த புலமை பரிசில் பரீட்சையானது தேசிய மட்டத்திலே நடைபெற்று வருகின்றது. இலங்கையினுடைய பரீட்சை, பாடசாலை பரீட்சை முறைமைகளுக்குள்ளே மூன்று பரீட்சைகள் முக்கியமானதாக பெற்றோர்கள் கருதுகிறார்கள். ஒன்று தரம் ஐந்து, மற்றது சாதாரண தர பரீட்சை, மற்றது உயர்தர பரீட்சை. இதிலே இந்த தரம் ஐந்து பரீட்சையை நிப்பாட்ட வேண்டும், இது மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒரு வதையை கொடுக்கின்றது என்றெல்லாம் கருத்துக்கள் இருக்கின்றது. ஆனாலும் ஆரம்பத்திலே நோர்வே நாட்டினுடைய அனுசரணையுடன் இந்த பரீட்சை அதனுடைய நிதியீட்டத்தினுடன் நடைபெற்று வந்தாலும் கூட இன்று மாணவர்களுக்கு உதவுதொகை வழங்குகின்ற ஒரு பரீட்சையாகவே இதை பார்க்கின்றோம். கற்றலுக்கான உதவுதொகையை பெறுவதற்கு மாணவர்கள் இந்த பரீட்சையிலே வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஒரு சிறிது காலத்தை முன்னோக்கி பார்த்தால் பாடசாலைகளுக்கு அனுமதி பெறுவதற்கும் இந்த பரீட்சை முறையை வைத்திருந்தார்கள். தற்போது அதனுடைய தலைப்பிலே அந்த முறைமை நீக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பரீட்சையிலே பெற்றோர்கள் கூடிய ஆர்வம் காட்டுவார்கள். பிள்ளைகளை விட இது பெற்றோர்களுக்குரிய ஒரு கௌரவ பரீட்சையாகவும் கூட சில வேளையிலே கருதுகிறார்கள். பலர் சொல்லிக் கொள்வார்கள், இது தேவையில்லை, இந்த பரீட்சைகள் பிள்ளைகளுக்கு வீண் இதனாலே பிள்ளைகள் உளவியலிலே தாக்கப்படுகிறார்கள், வீண் சுமையை கொடுக்கின்றோம் எல்லாம் சொல்லுகின்றவர்கள் வீடுகளிலே ரகசியமாக ஆசிரியர்களை கூப்பிட்டு வகுப்புகளை தங்களுடைய பிள்ளைக்கு நடத்தி கொள்ளுகின்ற தன்மையும் இருக்கின்றது. ஆனால் வெளியிலே சொல்லுவார்கள் நாங்கள் இதிலே உடன்பாடு இல்லை என்றெல்லாம். ஆனாலும் கூட நான் படிக்கின்ற காலத்தில் கூட இந்த பரீட்சையை நான் எழுதியிருக்கிறேன். எனவே இந்த உலகத்திலே மாறாமல் இருக்கிற ஒரு ஒரு பொருள் என்னென்று கேட்டால் இந்த சேஃப்டி பின், சட்டையை குத்துற பின் கண்டுபிடித்த இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டு நூற்றாண்டுகள் கடந்தும் ஒரே ஒரு வடிவத்திலே அது மாறாமல் இருக்கிறது. அதே போல இந்த பரீட்சை என்பது மாற வேணும் மாற வேணும் என்று சொல்லிக் கொண்டு வந்தாலும் இன்றைக்கும் மாறாமல் அந்த பரீட்சையை நாங்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனாலும் இந்த பரீட்சை ஊடாக பல்வேறு வகையான சவால்களும் கூட இருக்கிறது. எப்படியான சவால்கள் என்றால், தேசிய ரீதியிலே மாகாணத்தை, பாடசாலையை, பிள்ளையை மதிப்பிட்டு காட்டி பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் ஒரு உளத்தாக்கத்துக்குள்ளே கொண்டு போகின்ற ஒரு பார்வையும் இந்த மூன்று பரீட்சைகள் தொடர்பாகவும் இருக்கின்றன. பரீட்சை வைத்தால் அந்த காலங்களிலே பரீட்சை புள்ளிகளை வழங்கி விடுவார்கள். மாகாணத்திலே ஒன்பது மாகாணத்திலே எத்தனை நிலையிலே வடமாகாணம் இருக்கிறது, அல்லது ஒன்பது மாகாணங்களிலே எத்தனையாவது நில இடத்திலே யாழ்ப்பாண வலயம் இருக்கிறது, அல்லது வடக்கிலே இருக்கின்ற தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பாடசாலைகளில் எத்தான எத்தனையாவது நிலையிலே உங்கள் பாடசாலை இருக்கின்றது எல்லாம் ஒரு கணிப்பீட்டை கொண்டு வந்து வேலை செய்கின்ற ஆசிரியர்களையும் அதிபர்களையும் கூட சில வேளைகளிலே பெரும் சுமைக்குள்ளே தள்ளி விடுகிறது. இதனாலே ஒரு சில பாடசாலைகளிலே பணியாற்றுகின்ற அதிபர்கள், ஆசிரியர்கள் யாழ் நகரை அண்டிய பாடசாலைக்கு இடமாற்றம் பெற்று வருகின்ற போது கூட பல்வேறு சவால்கள் இருக்கின்றன. இங்க யாழ்ப்பாணத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் கொக்குவில் இந்து கல்லூரியிலே பணியாற்றுகின்ற ஆசிரியர் இந்து மகளிர் கல்லூரிக்கு வருகின்றார், பிறகு மீண்டும் கொக்குவில் இந்து கல்லூரிக்கு போகின்றார். பொஸ்கோவிலே பணியாற்றுகின்ற ஆசிரியர் சென்ட் பெனடிக்ஸுக்கு போகிறார், அல்லது ஹிந்து பிரைமரிக்கு போகிறார், கொக்குவில் இந்து பிரைமரிக்கு போகிறார், அல்லது இப்படியாக அப்ப ஆசிரியர்கள் வந்து இதாலே பாதிக்கப்படுகிறார்கள். மற்ற ஆசிரியர்கள் இயலாதவர்களா அல்லது ஆர்வம் இல்லாதவர்களா என்றெல்லாம் ஆய்வுகள் இருக்கிறது, ஆய்வு செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனவே இந்த பரீட்சை தொடர்பாக எதிர்காலத்திலே இந்த தரப்படுத்தலை, மாகாண மாவட்ட பாடசாலை தரப்படுத்தலை நிறுத்துவது தொடர்பாக தற்போது பரீட்சை திணைக்களம் ஆராய்ந்து வருகிறது.